ஹாய் ஹலோ welcome verse. நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்தை வந்து போய் விஜய் வந்து போய் பார்க்குறாரு. எதுக்காக வந்து பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பிளான் வந்து ஒன்று வச்சுருக்கேன். அந்த பிளானுக்கு வந்து நீ வந்து கட்டுப்பட்டு வந்தேன்னா உனக்கு வந்து நான் வந்து நல்லது வந்து பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து போய் அரவிந்த் கிட்ட வந்து பேசுகிறாரு. போதும் சார், நீங்கள் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து நிறைய வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஏற்கனவே வந்து மல்லிக்கும் எனக்கு நிச்சயதார்த்தம் வரையும் போய் ரிங்கெல்லாம் வந்து வந்து மாற்றி விட்டோம். அந்த அளவுக்கு வந்து போய் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து உங்களுக்கு வந்து கட்டி வச்சுட்டாங்க. நான் வந்து கல்யாணம் பண்ணுற இதுலேயும் இல்லை, எனக்கு வந்து எந்த நல்லதும் வந்து உங்கள் சைட்லேருந்து வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லிடுறாருங்க. அப்படியெல்லாம் வந்து நீ வேணான்னு வந்தாலாம் சொல்லாத, நான் உனக்கு வந்து நல்லது தான், இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து நல்லது தான் வந்து பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. சரி என்னன்னு முதல்ல சொல்லுங்கள், அது நல்லதா நல்லது இல்லையா, அதுக்கப்புறம் நான் ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க நம்ம அரவிந்த். சொன்ன உடனே வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு 2 ஏக்கரா நிலம் இருக்குது, அந்த 2 ஏக்கரா நிலத்தையும் வந்து உனக்காக உன் பேர்லேயும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் பேர்லேயும் வந்து நான் எழுதி வைக்கிறேன். ஆனால் நீ வந்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அந்த 2 ஏக்கரா நிலமும் அந்த 2 ஏக்கராவுடைய நிலத்தோட ஒர்த்து வந்து பார்த்தோன்னா என்னது 1 கோடி வந்து போகும், சேலாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. என்னது 1 கோடியா, எனக்கு அவ்வளோலாம் காசு வச்செல்லாம் வந்து எனக்கு வந்து வாழணுன்றதெல்லாம் ஆசை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து சொல்ல வந்ததை இன்னும் வந்து முழுசாக வந்து சொல்லலை. அப்படி என்ன வந்து முழுசாக வந்து சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு தான் நான் வந்து இந்த பணத்து மேலே ஆசைப்பட்டெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதுக்காக வந்து நான் வந்து ஒத்துக்க முடியாது, ஏதோ ஒன்று நியாயமான விஷயமா இருந்தால் நான் வந்து ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லிடுறாருங்க. உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லை, மல்லி வந்து சொன்னாங்க, விஜய் என்னது அரவிந்த் வந்து ஒரு நல்ல பையன், அவரை வந்து நம்ம வந்து காயப்படுத்திட்டு வந்துட்டோம், அவருக்கு வந்து ஒரு நல்ல வரனை வந்து பார்த்து வந்து கொடுக்க வேண்டியது வந்து நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி விஜய் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து போயிட்டு இப்படி தான் வந்து மல்லி வந்து சொல்லிட்டு இருந்தா, அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, எங்களுடைய ரஞ்சிதாவை வந்து உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து பிளான் போடுறேன், நீ வந்து அதுக்கு வந்து என்ன வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னது ரஞ்சிதாவா, நான் வந்து ஏற்கனவே வந்து அவங்க வந்து உங்கள் மேலே வந்து தீரா காதலில் இருக்காங்க, அவங்க போய் வந்து என்னை வந்து எப்படி வந்து லவ் பண்ணுவாங்க, என்னை வந்து எப்படி வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னெல்லாம் வந்து சொல்லிவிட்டு நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாரு. அதுக்கு நீ எல்லாம் ஒன்றும் கவலைப்படாது, அதெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் சொன்னால் வந்து ரஞ்சிதா வந்து தலைகீழ நின்னாலையும் வந்து தண்ணி குடிப்பா, அப்படியெல்லாம் வந்து நான் வந்து அவளை வந்து வளர்த்துருக்கேன் எங்கள் வீட்டில் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. சரி நீங்கள் ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, எனக்கும் வந்து கல்யாணம் வரனுக்காக தான் வந்து நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து கேட்கணுன்றதெல்லாம் இல்லை, நான் வந்து நீங்கள் சொல்கிறன்றதுனால தான் மல்லி சொன்னாங்கன்றதுனால தான் வந்து நான் வந்து அந்த கல்யாணத்துக்கு கூட வந்து ஒத்துப்பேன், எனக்கு வந்து ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இதை வந்து போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கிட்ட முதல்ல சொல்லிவிட்டு அவர் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரஞ்சிதா கிட்ட வந்து போய் பேசுகிறாங்க. ரஞ்சிதா கிட்ட வந்து போய் சொன்னது இப்படி தான், அரவிந்தா வந்து உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ வந்து என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. என்னது அரவிந்தா, நான் வந்து அவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அவன் ஒரு ஆள், அவனுக்கெல்லாம் ஒரு ஆசாமி, அவனை வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா கல்யாணம் பண்ண முடியாதா, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியே வந்து வாயை திறந்து வீட்டை விட்டு வெளியே போயிடு, இங்கே வந்து கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன், இங்கே வந்து என்ன ஓசி சோறு தண்டுறதுக்காக வந்திருக்கேன் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை வந்து திட்டுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் வந்து நடக்கலைன்னா உனக்கு வந்து ஒரு பருக்கு கிடையாது, அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டிலேருந்து வந்து உனக்கு எந்த சுதந்திரமும் வந்து கிடையாது, நீ இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு உடனே நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஓகே ஓகே சரி சரி நான் வந்து ஒத்துக்கிறேன், நான் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து ஒத்துக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. ஏன்னா வந்து நம்ம ரஞ்சிதத்துக்கு வந்து பணம்னா ஓகே அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தாங்க. உடனே ராஜேஸ்வரி இருந்துட்டு என்னடி பணம்னு சொல்லி சொன்னதும் நாயை தொங்க போட்டுன்னு போகிற மாதிரி, நாய் நாக்கு தொங்க போட்டுன்னு போகிற மாதிரி வந்து தொங்க போட்டுன்னு வந்து போகலான்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தொங்க போட்டுன்னு வந்து போகிறாங்க நம்ம ரஞ்சிதம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, பார்க்கலாம் அது வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.